போலீஸ் நம்மளை விடாது தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரு தப்பு பண்ண மாட்டாங்க சார் ஆனா இது முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு சும்மா விவசாயி விவசாயினுக்கு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர இப்ப எங்க குடும்பம் கிடையாது இதோ இந்த பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு அங்க வீடு இருக்கு என்னங்க சொல்லுங்க மூணு நாளா

எப்படி சார் பாதுகாப்பா விவசாயம் பண்ணுறது தொடர்ந்து நம்ம இருந்தால் ஆளுக்கும் வேலை செய்யறதை